ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு உங்கள் கூட பேசுகிறது காமெடி அரசு. நேற்று நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சொட்டு நீர் பாசனத்தை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம நம்ம மனித வரலாறை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ கடைசியில் நான் வந்து இந்த இன்ஸ்பயர் அவார்டோட கடைசி லாஸ்ட் டேட்டும் அதுக்கு சில ஐடியாஸும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க டைட்டிலுக்குள்ளே போகலாம். மனித குல வரலாறு. மனித குல வரலாறுனே நமக்கு எல்லாரும் ஞாபகப்படுறது என்ன அப்படின்றத நம்ம காமெடி அரசர் கான்வர்சேஷன் மூலம் பார்க்கலாம் வாங்க. நேற்று மாதிரியே இன்னைக்கும் ஏதோ சொல்லிட்டு போயிட்டாரு. சரி, நம்ம இதை பற்றி ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவோம் வாயா. ஃபஸ்ட்டு மனித குல வரலாறு எப்படி பிரிக்கப்பட்டதுன்னு பார்த்தா அது 5 வகையாக பிரிக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு ஆஸ்ட்ராலோபிதீசியஸ் ஆஃப்ரினெசிஸ், அதுக்கப்புறம் ஹோமோ ஹாபிலிஸ், அதுக்கப்புறம் ஹோமோ எரெக்டஸ், அதுக்கப்புறம் ஹோமோ நியத்தனிஸ், அதுக்கப்புறம் தான் நம்ம மனிதனோட கரெக்ட். உங்கள் கைத்தட்டலுக்கு நன்றி. இப்போ இந்த 5 வகையிலையும் இப்போ நம்ம தமிழ்லையும் சொல்லலாம், இங்கிலீஷ்லையும் சொல்லலாம். நம்ம ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் சொல்லிடலாம். Humans are able to survive because of the water and the earth. We have food because of the earth. So humans totally depended on the earth of the survival. Hence, the history of the earth closely related to history of humans. நம்மளோட ஹியூமன்ஸ் வந்து இந்த எர்த்தில் சர்வை பண்ணுறது நிறைய விஷயங்களுக்கு உட்பட்டது. அதனால நம்ம சீக்கிரத்திலே இந்த இடத்துல வாழ பழகிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியின் மேல் அடுக்குகளில் வரலாற்று காலத்தின் புவியியல், தொல்பொருள் மற்றும் உயிரியல் பகுதிகளில் உள்ளன. பூமி மற்றும் பிற உயிரினங்கள் வரலாற்றை மீண்டும் கண்டுபிடித்தல முக்கியமானவை. பூமி சுமார் 5.54 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானதை கண்டுபிடித்து உள்ளனர். எனவே தோன்றியதை தொடர்ந்து மனித வாழ்க்கைக்கு அடித்தளமாகும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு குறுத்தகலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் ஐடியாஸ் உங்களுக்கு உதவும் நான் நம்புகிறேன். நம்மளோட இன்ஸ்பயர் அவார்டுக்கு கடைசி தேதி 15/10/2024, அதாவது 15/10/2024 அன்னைக்கு லாஸ்ட் டேட்டாக இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுங்கள். நல்ல ப்ராஜெக்டை செஞ்சு ப்ரைஸ் வாங்குங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் எப்போதுமே உங்களுக்கு தான். மீண்டும் அடுத்த முறை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.